live பார்க்கலாம்.
ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கா ராணிக்கா. ஐநூத்தி நாற்பது இருக்கு, ஐநூத்தி நாற்பது. ஐயா யாருக்காரு கேட்க வெறும் ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி குயினக்கா நானூறு ரூபாய்க்கா பாரு. பாறைகளை நானூறு நானூறு முருகேசன் நானூறு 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 நானூத்தி பத்து இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நாக்கா நானூத்தி முப்பது நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது அறுபது எழுபது தொண்ணூறு ஐநூறு வெறும் ஐநூறு. ஏ அடுத்த பாறைகளை முன்னேற முன்னேற உனக்கா முன்னேற முன்னேற முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி எங்க கிடக்கு? முன்னூத்தி இருபது முன்னூத்தி போடாமலே கேட்போம் போல. முன்னூத்தி இருபதுக்கா முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபதுக்கா வீணக்கா முன்னூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது
முன்னூத்தி எழுபது
எழுபது எண்பது ரூபாய்க்கா தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு யாருக்காளுக்கா முன்னூத்தி தொண்ணூறு வேணுமாண்ணா முன்னூத்தி தொண்ணூறு.
அப்பா, அதோட மீன் வாங்கிட்டு அப்புறம் போட்ல சவாரி பண்ணிட்டு போவோம்.
சில கொடுங்க, வாங்க சிலா கொடுத்தனே இது பால கொடுத்து
ஓகே ஓகே.
ஏ கிளை கிளை பாறைக்கா உனக்கா முனக்கா உனக்கா முன்னேறு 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 முன்னேறு.
ஐயா நானூத்தி இருபது ரூபாய், நானூத்தி இருபது ரூபாய், நானூத்தி இருபது ரூபாய்,
ஏ பாறை கிலோ இரநூறு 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 ரூபா. ஐயா இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது ஐம்பது ரூபாக்கா அறுபது
நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது ரூபாய். சீலா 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 நானூத்தி இருபது, நானூத்தி இருபது.
இரநூத்தி அறுபது.
வாங்க, நல்ல சீலானே, பச்சை சீலானே.
இங்க ராளைக்கிழங்கா முந்நூறு ரூபாக்கா. ஏ ராளைக்கிழ முன்னேற முன்னேக்கா உனக்கா முன்னேற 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 ராணிக்கா ராணிக்கா மெட்ராஸ் ராணிக்கா ராளே.
ஹலோ என்னையா?
ஏ ராளை கிலோ முன்னேற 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 இல்லக்கா நானூறு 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 கேள்வி நானூறு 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 நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து வேணுமா நானூத்தி பத்து அக்கா இருபது அக்கா வேணாக்கா நானூத்தி இருபது முப்பது வேணுமா நாற்பது அக்கா நானூத்தி நாற்பது அக்கா நானூத்தி ஐம்பது எதுங்க நானூத்தி நாற்பது.
சரி, ஒரு டன்னா ஐயா, ஒரு டன்னா ஐயா, ஒரு டன்னா ஐயா, ஒரு டன்னா. நானூறு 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 கேள்வி இருக்கா?
அக்கா கலப்ப அக்கா குதிப்பா கிலோ குதிப்பா கிலோ குதிக்கா குயினக்கா அறநூறு ரூபாக்கா.
நானூறு ரூபா.
ஏ கிலோ இதா ஒரு கிலோ எடை பார்த்து கூட கூட இருந்துச்சுன்னா
நாற்பது ரூபா கூடுறது கூட காணாத நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு ரூபாய். அன்னை வேணுமா பெரியண்ணே? ஓரிரணையா நானூறு நானூறு நானூறு.
ஏ குதிப்பாக்கா உனக்கா உனக்கா ஐநூக்கா உனக்கா ஐநூறு ரூபாக்கா குதிப்பு.
செல்லக்கா
ஐயா ஐநூறு யாருக்காக இருக்கு?
நான் கூடவே இல்லை, அப்படியே உங்களுக்கு அடிச்சு விட்டாச்சு, ஒன்றும் சொல்லாதீங்க.
ஐநூறு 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 ஐநூறு.
நானூறு ரூபாய் செல்லக்கா கிடைக்கும், காசு கிடைக்கும், ஏன் பயப்படாதீங்க, அதெல்லாம் கிடைக்குங்க.
அக்கா குயினக்கா குதிப்பு ஐநூறு கேள்வி.
போடிங்க போடிங்க போடிங்க.
அக்கா ஐநூறு கேள்வி. ராணிக்கா வேணுமா? அக்கா வேணுமான்னு பாருங்க டக்குன்னு. அக்கா ஐநூறு ஐநூறு ரூபா குதிப்பு ஐநூறு வெறும் ஐநூறு ஐநூத்தி பத்து வேணுமா?
வரட்டு பாப்போம்.
இருபது முப்பது.
எவ்வளோ இருக்குமா? பாட்டு பாப்போம். கரை வரட்டு. மீனை பார்த்து கட்டாவனே.
ஐம்பது ரூபாக்கா.
இந்த இதுல இதுல அடிக்கடி கேளியா. முன்னூறு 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 பத்து இருபது முப்பது நாற்பது முன்னூத்தி நாற்பது ரூபாய் முன்னூத்தி நாற்பது ரூபாய். ஓரினுயா.
ஏ கலப்பை கிளை கலப்பை கிளை கலப்பை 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 கலப்பை. ஏ கார்ல யார் கார்ல இருக்கா? கார்ல கார்ல அறுபது என்னக்கா?
கட்டா கட்டா சூப்பர் கட்டா. இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது நல்ல கட்டா.
ஏ கிளை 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 கலப்பை கிளை கார்ல கிளை கார்ல கிளை அறுபது கார்ல எல்லாம் வாங்குவாரு ஓரதனை விடணும்.
இருநூத்தி ஐம்பது
தம்பி அறுபது அடி.
இருநூத்தி நாற்பது ரூபா.
கிளை அறுபது அறுபது கார்ல அறுபது அறுபது எழுபது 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 கார்ல
இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது நாலு கட்டா.
நூத்தி பத்து.
நாலு கட்டா மட்டும் தானேக்கா? ஓரா கிடையாது.
பத்து.
இருநூத்தி அறுபது எழுபது.
முப்பது. எனக்கா நூத்தி
இருநூத்தி எழுபது. ஏம்மா, எல்லாரும்
ஏ நண்டை கிலோ ஐயா களி நண்டை கிலோ எக்கா குயிலக்கா முந்நூறு ரூபாக்கா.
அவங்க சும்மா வாங்க வரலாமா? காசு கொடுத்தானமா வாங்க வரலாமா? வையா தட்டு கூறி விடுவோம். கேளியா என்னதியா வாரையா? நூறு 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 நூறு.
ஏ, நண்டை, நண்டை, நண்டை.
அண்ணே நூறு ரூபா கேள்வி.
நூத்தி பத்து.
நூத்தி பத்து.
அவங்க அவங்க நூறு ரூபா கொடுத்துருங்க.
நூறு ரூபா எடுத்துக்கோங்க. நூறு ரூபாய்.
ஏ நண்டை கிலோ இருநூறு இருநூறு நண்டு வேணுமா யாருக்காட்டி இருநூறு அவ்வளவு உயிரோடுக்கு இருநூறு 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 கடிச்சா கடிக்கல காசு கிடையாது. இருநூறு ரூபா. ஏ ராணிக்கு இருநூறு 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 என்ன நண்டு வேணுமா இருநூறு ரூபா.
விசாந்தனே.
இருநூறு ரூபா வெறும் இருநூறு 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 இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து மூணு கிலோ இருநூத்தி பத்து ரூபா மூணு கிலோ இருநூத்தி பத்து மூணு கிலோ இருநூத்தி பத்து.
முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது ஓரியா.
இருநூத்தி பத்து ரூபா.
மூணாவது தொகை முன்னூத்தி நாற்பது வரேன். முன்னூ முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது ரூபாய்.
இருநூத்தி பத்து யாருக்கு இருக்கா? வெறும் இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து,
சீலா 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 பால் சீலா முன்னூத்தி நாற்பது ரூபாய் முன்னூத்தி நாற்பது ரூபாய் முன்னூத்தி நாற்பது ரூபாய்.
ஏ இருநூத்தி பத்து ரூபா யாருக்காடு வேணுமா வேண்டாம் ஆர்எஸ் அப்படின்னா இல்ல இர நண்டு இருநூத்தி பத்து ரூபா ஆர்எஸ் அப்படின்னா
முன்னூத்தி எதுன்னு அண்ணே சீலா பக்கில முன்னூத்தி நாற்பது நல்ல சீலாண்ணே. சைஸே கிடையாது, பச்சை சீலா.
அப்படியே வாரேன்.
குதிப்பு குருங்கண்ணே, என்ன குதிப்பு குருங்க.
என்ன நண்டு இருநூறு ரூபா போட்டுருவா
இது முன்னூத்தி நாற்பது ரூபாக்கா. முன்னூத்தி ஐம்பது ரூபா கேட்டுக்கிட்டாங்க.
வாரம் கேட்டுக்கிறேங்க ஒரு வார்த்தை.
நீங்க கூட கேளுங்க. முன்னூத்தி எண்பது ரூபா வேணா கேளுங்க.
இருநூறுவாண்ணே இது.
கொஞ்சம் நான் அவ்வளோதான்.
ஏன் வெறும் இருநூறு இருநூறு மூணு கிலோ இருநூறு மூணு கிலோ இருநூறு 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 இருநூறு.
முன்னூத்தி அறுபது எழுபது
ஏ யாருக்காடு கிளிக்க வெறும் இருநூறு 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 இருநூறு.
எண்பது தொண்ணூறு நானூறு ரூபாய். எக்கா எடுத்துக்கோ. வாரியணையா? ஏ வாரியண்ணா
அதே கல் ரெண்டு கிழங்கு இருநூறு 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 இருநூறு. ஏக்கா அதே ரெண்டு தான் வாரேன்.
அண்ணே அண்ணே புரியுதுண்ணே, வா- அண்ணே வருத்தப்படாதீங்க, வாங்கண்ணே. இது அப்படியே சேர்த்து கவர்ல போட்டுக்கணும் உங்க கையால.
அக்கா குயினக்கா இருநூறு ரூபா.
நான் எதெல்லாம் மனு கழுவிட்டு வரேன்.
ஏன் நண்டு யாருக்கு வேணும்?
எது இந்த கையை ஆ, கை கொடுங்க.
ஏன் நண்டு யாருக்கு வேணுமா? இருநூறு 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 அடிக்கிறாங்க.
செல்லமாக்கா தள்ளுங்க.
நூத்தம்பது அடிக்கிறாக்கா.
தள்ளுங்க. எங்க, எங்க தள்ளுங்க.
ஏன் நண்டைக்கால் நூத்தம்பது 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 இருநூறு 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 இருநூறு.
ஊடகம் யாருடைய? ஏன்னா நெத்திலிய கலியா நூறு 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 ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு.
ஏ இருநூறு ரூபா. உங்களுக்கு வேணுமா இருநூறு? கழுவிடும் எல்லாமே.
நல்ல நெத்திலியை பார்க்க வேண்டாம்.
அக்கா குயின குயினக்கா எனக்கு இருநூறு ரூபா.
நூத்தி பத்து எடுத்துக்கோங்க. அடிச்சுட்டோன்னா ஒண்ணும் சொல்லாதீங்க. நூத்தி பத்து நூத்தி பத்து எடுத்துருக்க ஒண்ணும் சொல்லாதீங்க. என்ன இது? நானூறு ரூபா கொடுங்க.
இந்த ரெத்திலி கிடக்குமாரு.
எதுண்ணே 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 எங்க கிடக்குன்னு நெத்திலி?
இந்த யார் போட்டாங்க தெரியல.
யார் போட்டேன்னு பாத்துக்கலாம். நூறுக்கு நானூறு ஐநூறு தொண்ணூறு.
ஏய் குதிப்பாக்கல போடு வரேன். ஏ குதிப்பாக்கல குதிப்பாக்கல முன்னூறு ராணிக்கா முன்ன ஐநூறு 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 ஐக்கா குயினக்கா ஐநூறு ரூபாக்கா.
முந்நூறு ரூபா கூறு, முந்நூறு ரூபா.
ஏக்கல முன்னாறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது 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 முப்பது நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு நானூறு ரூபா. நானுக்கா குயினக்கா நானூறு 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 ரூபாக்கா.
அல்ல நாற்பது நாற்பது
நானூத்தி நாற்பது அக்கா வேணும் நானூத்தி நாற்பது அதே குதிப்பு தான். நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நாக்கா நானூத்தி ஐம்பதுக்கு அறுபது தொண்ணூறு.
தொண்ணூறு.
ஏ குதிப்பு யாருக்காருகளுக்கா? நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு.
இந்த வரேண்ணே, வரேன் வரேன் பார்த்தேன் வரேன்.
யாருன்னா நண்டு போட்டா?
குயினக்கா அரசு பண்ண. ஏ ஊடகங்களே ஊடகங்களே ஐநூறு படையப்பாரு முருகேசன. ஏ சுப்பிரமணியா ஏ முருகேசன.
நானூறு ரூபா. கூட வேணாம்.
ஏ உயிரியா ஏ நானூறு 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 நானூறு. இவன் என்னடா அநியாயமா இருக்கு. நானூறு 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 நானூறுக்கா குயினக்கா நானூறு ரூபாக்கா. ஐயா நானு சுப்பிரமணியம் நானூறு ரூபா உயிரக்கா நானூறு ரூபா கூட நானூறு கேம்ப்ல நானூறு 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 நானூறு. என்ன ஊர்பட்ட மீன் கிடக்குண்ணே. ஏ கிலோ நானூறு ரெண்டா போடுறதா எண்ணூறு ரூபாய்க்கு நானூறு நானூறு நானூத்தம்பது நானூத்தம்பது அறுபது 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 நானூத்தி அறுபது ரூபாய் கிலோக்கா இருக்கா? நானூத்தி அறுபது ஐநூறு ரூபாக்கா.
இது யார்? ஓரினா ஓரினா
வரலாம்.
ஐநூறு
ஒரே ஒரு நாற்பது.
நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது
ஐநூத்தி நாற்பது
இது கேட்க மாட்டாரு.
கோடாப்படி நூத்தி நாற்பது உங்க கேள்வி.
எடுங்க.
சௌரியமா போயிட்டு இருக்கு. வரலாம். ரெண்டு தொகை எழுதுங்க.
நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி
குதிப்பு தொகையும் இந்த எழுதுங்க.
கார்ல வச்சிருக்காடே.
நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய்.
இவன் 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 கார்ல போடு ராணிக்க போற
எடுங்க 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 எடுங்க.
வாவலை போடு.
நூத்தி நாற்பது ரூபாய் என்ன? நூத்தி நாற்பது.
குதிப்பு
ஏ கார்ல கிலோ கார்ல கிலோ நூத்தம்பது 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 நூத்தா நூத்தம்பது ரூபா வீணாக்கா. நூத்தம்பது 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 தொண்ணூறு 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 இருநூறு ரூபாக்கா.
தொண்ணூறு.
அண்ணே ஊடகம் குறிப்பிட்டா
ஆமா ஐநூறு ரூபா. ஏ கிலோ இருநூறு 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 எடுங்க. நூத்தி எண்பது இன்னைக்கு அறுபது ரூபாய்க்கு மழை பெஞ்சிருக்கு. இங்க பாருக்கா குயிலாக்கா கண்ணாடி பாரு எழுநூறு ரூபாக்கா.
ஐநூறு ரூபா.
ஐநூறு ஐநூத்தி ஐம்பது அறுநூறு அறுநூத்தி ஐம்பது எழுநூறு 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 எழுநூத்தி பத்து எழுநூத்தி எழுநூத்தி பத்து ரூபாக்கா.
ரெண்டே
எழுநூத்தி இருபது முப்பது நாற்பது எழுநூத்தி முப்பது. அக்கா வேணுமாடா எழுநூத்தி நாற்பது
ஒன்று ஒன்னே கால்.
எடுத்துருவானே. உங்களுக்கு வேணுமாண்ணே?
பொடிய மீன் தான் நிறையா இருக்கு.
ஏ குதிப்பே கிளை குதிப்பே கிளை குதிப்பே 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 குதி கண்ணாடி பேர் எவ்வளவு கேளுங்க?
மஞ்சப்பாறை இருநூறு.
நானூறு ரூபாயில ஆரம்பிக்க எவ்வளவு போகும்?
நானூறு, நானூறு, நானூத்தி பத்து, ஐநூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐம்பது, அறுபது, எழுபது, அறுநூறு. அறுநூறு, அறுநூறு. என்ன வேணுமா? அறுநூறு. வாவல் பத்து பேர் அறுநூறு ரூபா. அறுநூறு, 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 அறுநூறு ரூபாய்க்கு அறுநூறு, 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 அறுநூறு.
ஆமா, நல்ல பொருள் தானே. பத்து வாங்கினா வருத்தப்படுறாங்க.
அறுநூத்தி பத்து. அறுநூத்தி பத்து, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுபது.
நூறு, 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 நூறு. கார்ல டைரக்ட்
அப்படியே சொல்லிட்டு அப்படியே பேசுறது ஆயிரம் ரூபாய் தானே.
Six eight three seven three six eight three seven.
யாருக்கு? ஏ பாரு கிலோ, பாரு கிலோ, பாரு கிலோ. அறுநூறு, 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 அறுநூறு. முருகேசனா நானூறு உயினக்கா நானூறு, நானூறு, நானூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, எண்பது, தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு ரூபாக்கா. நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு. யாருக்கு?
அது யாரு?
நானூத்தி தொண்ணூறு வேணுமா? நானூத்தி தொண்ணூறு,
ஆ, அவன்
ஐநூத்தி நாற்பது ரூபா.
ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி எட்டு, ஐநூத்தி ஐம்பது. ஏன் யார்? ஐநூத்தி ஐம்பது ரூபா. ஐநூத்தி முப்பது முருகேசன்.
யாருக்கு எடுக்க?
என் தம்பி தான்.
ஏ குதிப்பாங்க.
எனக்கு
ஒரு ஆளு தான் தம்பிங்கார், இவ்வளவுதான் மாவாங்கார், இவ்வளவு சித்தப்பா, பெரியப்பா.
யாரு? என் தம்பி.
ஐநூத்தி ஐம்பது ரூபா முருகேசன். ஏ குதிப்பே கேளு, குதிப்பே கேளு, குதிப்பே, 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 குதிப்பே. அக்கா, குயினக்கா நானூறு ரூபாக்கா.
அப்புறம் இருபது இருபது.
போட முடியாது. எவ்வளோ?
நானூறு.
குதிப்பாண்ணா நான் இரநூறுவா கொடுங்க. அவ்வளோ பொடிசு. மிஞ்சி போனா முக்கால் கிலோ இருக்கும்.
ஏ குதிப்பே கேளு, குதிப்பே. என்ன இந்த கடை வேணுமானு கேளுங்க.
அதிகபட்ச எடை முக்கால் கிலோ
இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது. ஏ ராணிக்கா குதிப்பே வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா. ஏ மெட்ராஸ் ராணிக்கா வெறும் இருநூத்தி ஐம்பது. வேணுமா? இருநூத்தி ஐம்பது ரூபா. இருநூத்தி அறுபது, தொண்ணூறு.
தொண்ணூறு,
ஏ, வேணுமா? இருநூத்தி தொண்ணூறு. இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு ரூபாய்க்கா. முந்நூறு, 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 முன்னூத்தி பத்து, இருபது, முப்பது, முன்னூத்தி முப்பது வேணுமாண்ணே?
முப்பது.
முன்னூத்தி முப்பது.
அதான் அட்டை நீட்டிட்டு இருக்கு.
ஐயா யாருக்காடு கேளுங்கக்கா. முன்னூத்தி முப்பது குதிப்பு முன்னூத்தி முப்பது. ரெண்டு அந்த கடை கேளுங்க வேணுமாண்ணே. முன்னூத்தி முப்பது அக்கா, வெறும் முன்னூத்தி முப்பது. அதே மீன் தான் முன்னூத்தி முப்பது.
இதை அடிச்சு.
வீணை கடைங்க.
தூத்துக்குடி நியூ ஹார்பர் இது.
ஏ கிலோ கிலோ முன்னூறு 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 முன்னூறு
இன்னும் கொஞ்ச நாள்.
முந்நூறுவா எழுதுங்க பண்ணா.
முன்னூறு முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்துக்கா இருபது ரூபாக்கா. முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது ரூபாக்கா. கேம்டன் ஏழு முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது.
நான் ஐம்பது அவங்களுக்கு போடுங்க. பெரிய நினைப்பாங்க.
வேணுமா? என்ன எழுபது வேணுமா உங்களுக்கு? எண்பது, தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, தொண்ணூறு, ஐநூறு.
பத்துண்ணா. முப்பது, ஐம்பது, தொண்ணூறு, ஆ இப்போ போட்டாங்க.
எடுத்துக்கணும் ஐநூறு.
பிள்ளை போடுங்க, பிள்ளை போடுங்க.
அண்ணா வேணுமா குதிப்பு?
கிறிஸ்துமஸ் முன்னாடி நிறைய நிக்கி.
ம் போடு. இல்லை, அவளுக்கு குதிப்பு வேணுமான்னு கேட்டேன்.
ஏ கிலோ கிலோ நாய்க்கா அஞ்சு மீனுக்கா குயினாக்கா அஞ்சு மீன் அஞ்சு மீன் அஞ்சு மீன் அஞ்சு மீன் இரநூத்தம்பது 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 முந்நூறா? ஏ கிலோ இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இருபது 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 முப்பது முப்பது. ஏ யாருக்காரு இருக்கு? இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி ஒரு மீன் ஐம்பது ரூபா அஞ்சு மீன் இரநூத்தம்பது ரூபா ஆச்சு. ஏ முடியாது இரநூத்தம்பது முடியாது நகையில் இரநூத்தம்பது அவ அண்ணாத்துக்கு இரநூத்தம்பது அறுபது எழுபது எடுங்க முடியாது இரநூத்தம்பது. இது உங்களுக்கா? அப்ப இரநூத்தி எழுபது
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு தான்ப்பா.
அஞ்சு மீனா இருபது ஏழு மீன்.
வந்துட்டா இரநூத்தி எழுபது ரூபா முருகேசன். எழுதாண்டா ஞாபகம் எழுது, அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க.
இந்த சரி, அப்போ என்ன கொடுத்துரு.
ஏ கிலோ கிலோ இரநூறு இது எடுங்க இது எடுங்க, இதுல இருபது ரூபா குறைச்சிருங்க. ஏ கிலோ கிலோ இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி முடியாது இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து ஒரு இருபது ரூபா தாருங்க. இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து வாங்கி கொடு.
ஏன் இருபது ரூபா தான்.
இருபது ரூபா தாங்க. நீங்க சொந்த காலத்துக்கு ஒரு இருபது ரூபா குறைச்சி வாங்கி கொடுத்தாங்க.
இருபது அப்புறம் குறைச்சி தான் கொடுத்துரு.
இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி இரநூத்தி முப்பது முடியாது இரநூத்தி முப்பது ரூபாண்ணே. அவங்க அண்ணத்தி வேணும் இரநூத்தி முப்பது இரநூறுவா போடு இரநூத்தி முப்பது. ஏ இரநூறுவா போடு.
சரி, எழுது எழுது.
இல்லை இரநூத்தி நாற்பது இரநூறுவா முருகேசனே. என்னது அவங்க சொந்தக்காரன் இருக்காங்களாம்ல.
எல்லாமே மீனை கொடுங்க, நம்ம மீனை கொடுங்க.
ஏ அடுத்த கிலோ அடுத்த கிலோ இரநூறு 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 இன்னொன்று போட்டு ரெண்டு போடு இன்னும் ரெண்டு போடு.
இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது.
என்ன முப்பது ரூபா இருந்தால் ஐம்பது ரூபா தரியா?
இல்லை உன்ட்ட இல்லையா?
இரநூத்தி எழுபது முப்பது ரூபா கொடுத்தா முப்பது ரூபா கொடுத்தா எவ்வளோ? நூறுரூவா.
இரண்டு இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா.
இரநூத்தி எழுபதுயா? இரு இருபது ரூபா தாங்க.
அம்மா அதான் நான் இருபது ரூபா தரேன். நான் இருபது ரூபா இருந்தால் நீ ஐம்பது.
எந்த மீன்? அப்படியே குமார் இந்த வரேன். இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணே. இல்லை ஆறு மீன் எடுக்குண்ணே. ஏ இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது யாருக்கு அடுத்து இரநூத்தம்பது கேட்க டப்புன்னு அடிச்சு யார்ட்டையும் கேட்க மாட்டேன். எடுங்க முடியாது இரநூத்தம்பது ரூபா.
அவர் பெரிய கேட்கலையா? அவர் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
உங்களுக்கு சௌரியமாக விட்டு கொடுத்துட்டாங்க. ஏன் அந்த ஐம்பது சில்லறை எவ்வளோ?
இல்லை, நான் ஒன்றும் எடுத்தல, அதான்
என்ன சில்லறை என்ன சில்லறை என்ன எவ்வளோ இருக்குங்க?
ரெண்டு பேரை தரேன்.
ஏன் இப்போ தாங்க, வேற என்ன தர மாட்டீங்க.
நீங்கள் நேரம்
தொயாதங்க இரநூத்தம்பது எழு இரநூத்தம்பது கொண்டாங்க எழுதுங்க.
எழுதிட்டு இப்போ எழுதினு இல்லை.
எழுதுல பாருங்க இரநூறு தான் இருக்கு.
ஆமாம், ஒன்று தானே இது. அவ அவருக்கு இல்லையா?
இதை அடுத்துட்டு இரநூறு உங்களுக்கு தான் அடிச்சிருக்கு.
பாலு ஒரு முந்நூற்றம்பது ரூபா எடுத்துக்கோ.
இந்த வரேன் அக்கா குதிப்பேக்கா
அன்னைக்கு உள்ளது
இன்னைக்கு எடுக்கல ஒன்றும்.
இன்னைக்கு ஒன்றும் எடுக்கல. வந்தேன்.
குதிப்பு எடுக்கணும் குதிப்பு.
இல்லை, நெத்திலி இருந்தால் ஒரு பத்து நெத்திலி வேணும். அதான் பார்த்தேன், நீங்கள் வேலை நீங்கள்
அதில் பத்து எடுத்துட்டு போங்க, ஆளை எடுத்துட்டு போங்க.
அதை எடுத்துட்டவா?
ஏ கேள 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 குதிப்பா கேள குதிப்பா கேள குதிப்பா கேள குயினக்கா நானூறு ரூபாக்கா.
கையால் அடிச்சு
ஏ குதிப்பே நானூறு எவ்வளோண்ணா?
ஆஹா, ஏலம் போகாத பொருள் நான் இல்லாம ஏலம் கூடிட்டா நான்
ஏ குதிப்பா கேள முன்னூறு முன்னூத்தி பத்து. ஏ ராணிக்கா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பதுக்கா குதிப்பா முன்னூத்தி ஐம்பது.
பாருங்க,
ஏ யாருக்கு என்ன வேணும் குதிப்பே முன்னூத்தி ஐம்பது ரூபா.
ஏலம் கூட்டிட்டான்னு நான் அள்ளி வந்துடுவேன்.
ஏ முருகேசனே ஏ முருகேசனே முருகேசனே முருகேசனே
காசு இல்லையே என்கிட்ட.
சரி அடி,
சரி போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
சார் சொல்லுங்க சார்.
முந்நூற்றி ஐம்பது அடி.
ஆ இல்லை இல்லை சார் சொல்லுங்க சார்.
அண்ணா என்னது நீ மணலை தானே எடுத்துட்டு இருக்க, எதுக்கு கூப்பிட்டு கண்ணு வைக்க?
ஆ இருக்கு சார்.
மணலை தானே எடுக்க, மணலை தானே எடுக்க.
முந்நூற்றம்பதுன்னா அதான் செட்டா அடிப்போம் அப்படின்னு. நீ கேட்கல இல்லை, உன் கையில் இருக்கா?
என்ன போதும் என்ன போதும் போதும் போதும். சண்டைக்கு எவ்வளவு?
என்ன அடிக்கிறியா?
முந்நூற்றம்பது ரூபா கேளுங்க.
முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது முந்நூற்றி அறுநூறுவா முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது குதிப்பு.
ரெண்டு குதிப்பு நம்ம தானே, ரெண்டு குதி நம்ம குதிப்பு.
ஏ குயினக்கா முந்நூற்றி ஐம்பது ரூபாக்கா. ஐயா குதிப்பு யாருக்கு என்ன வேணும்? என்ன பாதிக்கு பாதி எழுநூறு ரூபாய்க்கு முந்நூற்றம்பது ரூபாய். அவன்
பால்ல இருந்தா கொஞ்சோண்டு அள்ளிட சொன்னாங்க.
ஹலோ
கேட்க மாட்டோமா?
ஹலோ
சரியா?
ஐயா முந்நூற்றம்பது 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 முந்நூற்றம்பது
யாருக்கு?
அவங்க அவங்க கேளுங்க.
முந்நூற்றம்பது வேற முந்நூற்றி ஐம்பது குதிப்பு அறுபது முந்நூற்றி அறுபது
அறுபது அறுபது.
நான் நானூறுரூவா.
எழுபது நானூறு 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 வேணுமாக்கா குதிப்பு நானூறு.
இது மெதுவாலாம் போகாதுன்னு தெரிஞ்சிட்டு
முருகேசன் வேணுமா? நானூறு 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 நானூறு.
என்ன இப்போ நான் அந்த
இங்க குயினாக்கா குதிப்பா முந்நூற்றம்பது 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 அறுபது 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 எழுபது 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 எழுபது. ஐயா முந்நூற்றி எழுபது ராணிக்கா மெட்ராஸ் முந்நூற்றி எழுபது எனக்கு எண்பது எனக்கு முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது நானூறு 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 நானூறு.
நான் அதே நானூறுரூவா அடிங்கண்ணா.
ஆமா நான் இது நானூறு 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 நானூற்றி பத்து நானூற்றி பத்து நானூற்றி பத்து இருபது என்ன நானூற்றி இருபது வேணுமா?
யாருண்ணா
மெட்ராஸ்
நல்ல வெயிட்டான ஆளுங்க நவுண்டுக்கோங்க.
ராணிக்கா நானூறு.
இது? இவ்வளவு நானூறுரூவாய்க்கு நான் எடுத்திருக்கேன்.
உட்காந்து வெட்டு போயிரு.
ஆ சரிண்ணா.
இந்த குதிப்பு குறி விடுங்கண்ணா, ரொம்ப கிடக்குண்ணா. இதான் கடைசி வேலை, இதான் கடைசி வேலை.
இது என்ன அடுத்தது கூட ஆண்டமா? இங்க வீணாக்கு அறுநூறு அறுநூறு கடைசி குதிப்பு கடைசி அறுநூறு அறுநூறு ஐநூறு ஐநூறு ஐநூத்தி அக்கா வீணாக்கு ஐநூறு ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது. இங்க குயினாக்கு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது எண்ணூறு ரூபாய்க்கு குதிப்பு. என்ன ஓபி ஐநூத்தி ஐம்பது அக்கா குயினாக்கு ஐநூத்தி ஐம்பது.
திருச்செந்தூர்லேருந்து வராங்க. கொஞ்சம் மீன் எடுத்து வைங்க. நீங்கள் வர்றதுக்குள்ளே ஏலம் முடிஞ்சிருமே.
ஏ யாரு கார்டு இருக்கா? வெறும் ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது சுப்பிரமணியம் ஐநூத்தி ஐம்பது ரூபா. ஏ வெறும் ஐநூத்தி ஐம்பது சுப்பிரமணியம் ஐநூத்தி குயினாக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாக்கா. இக்கா குயினாக்கு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி அறுபது எழுபது அக்கா ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது எண்பது அறுநூறு ரூபாக்கா.
அறுபது நான் எண்பது ஒரே பத்து.
அறுநூத்தி பத்து இருபது நாற்பது ஐம்பது அறுபது அக்கா மாதக்கல் கூட இருக்குக்கா.
நாளைக்கு குதிப்பு வியாபாரமாக பார்ப்போம். நாற்பது அறுபது
அறுநூத்தி அறுபது எழுபது தொண்ணூறு அறுநூத்தி தொண்ணூறு வேணுமா?
தொண்ணூறு. நான் ஐம்பது. என்ன இதுதான் முத முத குறைக்கிறது. நீங்கள் எதுவுமே எனக்கு குறைக்கல.
அவ்வளோ இருக்கு கிருப்பை பத்தியில அப்படின்னு
சரி ஆமாம், ரேட்டு கூட்டிட்டுல
அது எதுக்கு? அது எதுக்கு தெரியுமா?
இல்லைம்மா, அந்த ஒரு ஆள் போயிட்டு
ரேட்டு கூட்டிட்டு
வேற வேற
பாருங்க.
இல்லை என்னதான் கூற போறாங்க கண்டிப்பாக.
அப்ப நீ ஒண்ணு எழுபத்தெட்டாயிரம் ஒரே தொகையா?
நீ இருப்பியா? அவனோட போட்டி போட முடியாது.
இது யார் எடுத்தா? இது அக்கா இது உங்களுக்கு அது ஏ ராளைக்கேளு ராளைக்கேளு எண்ணூறு எண்ணூறு யாரா டே உங்களுக்கா?
எனக்குள்ள என்னது இந்த குதிப்பு அள்ளி போடியா, இந்த குதிப்பு அள்ளி போடு, இந்த குதிப்பு அள்ளி போடு.
ஐயா நேற்று ஆயிரம் ரூபாய்க்கு போன ஆளு எவ்வளோக்கா?
பல்ல அறநூறுவா.
அறநூறு அறநூறு அறுநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு எழுநூறு ரூபா.
அது குதிப்பு சார். மெதுவா
ஐயா இறால் எழுநூறு எழுநூறு எழுநூத்தி பத்து இருபது எழுநூத்தி இருபது முப்பது
பல்ல கேட்காம அடிச்சிடாதீங்க.
நான் வரலப்பா உங்க விளையாட்டுக்கு.
நாற்பது ஐம்பது எண்பது எழுநூத்தி ராணிக்கு எழுநூத்தி எண்பது ரூபாக்கா. ராணிக்கு எழுநூத்தி எண்பது அக்கா ராணி சாரி எழுநூத்தி அக்கா எழுநூத்தி எண்பது ரூபா தொண்ணூறு அண்ணாச்சி எழுநூத்தி தொண்ணூறு வேணுமா?
நான் தொண்ணூறு
எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு
எழுதுங்கண்ணா.
எடு எடு வணக்கம்.
ஐம்பது போடணுமா?
அப்படிலாம்
ஆமா.
ரெண்டு முந்நூறுவா அடிங்க.
நண்டியா இருக்கு. ஏ நண்டைகள் நண்டைகள் ஏ நண்டே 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 முந்நூறு ரூபா.
வரல நண்டு முந்நூறு வேணுமா?
ஏ குயினாக்கா முந்நூறு முந்நூறு முன்னூத்தி பத்துக்கா குயினாக்கா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது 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 நாற்பதுக்கா முன்னூத்தி நாற்பது என்ன வேணுமா?
நல்லா அடிச்சிருங்க.
முன்னூத்தி எக்கா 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 முந்நூறு முந்நூறு என்ன முந்நூறு வெறும் முந்நூறு.
வரல முந்நூறுவா முந்நூறுவா.
முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபதுக்கா முன்னூத்தி இருபது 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 முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி எக்ஸ்போர்ட் அண்ட் பெயிண்ட் முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது ரூபா.
அண்ணே கொஞ்சம் தள்ளி அண்ணே இருநூறு இருநூறு இது எப்ப போச்சு? அப்பதான் கொண்டு அழித்தாவளா? அந்த கவர் அள்ளி கொடுத்து இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது முன்னூத்தி இருபது இருநூத்தி இருபது.
ஏன்னா அஞ்சு கிலோ முன்னூத்தி முப்பது அஞ்சு கிலோ முன்னூத்தி முப்பது அஞ்சு கிலோ
அண்ணே காசுண்ணே அண்ணே ஒரு நாலு கட்டா கொண்டு வாங்க முக்கி.
நாற்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது
நிறைய இருக்குண்ணே.
அறுபது
இருநூறு ஓரியனை இருநூறு
வரல ஒரே தொண்ணூறு.
முந்நூறு
ஓரியனை இருநூறு ஓரியனை இருநூறு ஓரியனை இருநூறு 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 பெரிய அண்ணா இருநூறு.
நாலு அடிச்சா நானூறு. கேக்க ஒரே அடி அடிச்சு நானூறு அடிச்சு நானூத்தி பத்து
அதே தாங்க உங்களுக்கு தானே கொடுக்கணும். கொண்டாங்கண்ணே அண்ணே. என்ன இந்தாங்கண்ணே என்ன என்ன நடக்கிற பொண்ணு அண்ணா இந்தாங்கண்ணே.
ஏன்னா ரெண்டு தான். நானூறு.
அவ்வளோ போட்டுருக்கா?
மகாராஜாவா?
எப்படி நல்ல நண்டெல்லாம் கம்மி தோக்கணுக்குலாம் இங்கே பைத்தியக்காரங்க.
இருநூறு
ஏ கிளை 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 முருகேசனே எவ்வளவு வேணாண்ணே?
பால் எடுத்து விட்டு
என்ன மூணு கிலோ ரெண்டு சாவால நூறு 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 பத்து இருபது அஞ்சு மீன் நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது
இரநூத்தம்பது ரூபா அஞ்சு ஐம்பது ரூபா ஒரு மீன். இரநூறு அடி. என்ன ஒரு மனசாட்சியோட கேளுங்கண்ணே. ஏ கிளை கிளை இரநூறு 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 ரூபா. ஏ நாலு மீன் இரநூறு இரநூறு.
இருநூத்தி இருபது ரூபாய் இருநூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபது நல்லா இருக்குமா?
ஏ வெறும் இரநூறுவா யாருக்கு எடுக்கிறதுக்கு?
நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி நாற்பது
இரநூறு நாலு இரநூறு இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி இருபது.
நூத்தி ஐம்பது.
ஏ இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இரநூத்தி இருபது.
ஏம்மா நீ ஒரு என்ன ஐயா எழுதிட்டு ஐயா குறி குறியா குறி
ஆ ஒரு இருபது ஆ போட்டு அந்த இதில் போடு.
ஏம்மா சடைய நூறு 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 ரெண்டு சடைய நூறு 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 ரெண்டு சடைய நூறு ரெண்டு சடைய நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து. நல்லா இருக்கும் குழம்புக்கு பொறிக்க.
ஏ கிளை கிளை கேம்டனா முந்நூறு ரூபா கேம்டனா முந்நூற்றம்பது ரூபாண்ணே.
ஆமாக்கா நூத்தி பத்து நூத்தி பத்து சடைய நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து.
டேய் ஏ பன்னெண்டு மீன் எனக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கேம்டனா.
ஏம்மா ரெண்டு சடைய நூத்தி பத்து என்ன எடுத்துக்கோங்கண்ணே.
ஏ உயிர் அவனை கடிச்சாதான் கடிக்கலாம் காசே கிடையாது. முந்நூற்றம்பது ரூபாண்ணே. மணலை மல்லட்டு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது முந்நூறு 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 முந்நூற்றி பத்துனே கேம்டனா முந்நூற்றி பத்து.
இது இவர் தானே ஓரி இருந்து
ஏன்னா மூணு தடவை போட்டிருக்கேனே.
இதுல விரிச்சுடியா
முந்நூற்றம்பது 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 ரூபா யாரு கழிக்கா முந்நூற்றம்பது.
ஐயா நூறு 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 காரா நூறு காரா நூறு நெய்க்காரா குதிப்புக்காரா நூறு நூறு.
ஏன்னா முந்நூற்றி முப்பது. அட்டை டிசைன் டிசைனாக கொண்டு வரீங்க.
ஆமா ஆமா ஏமா மகா
நூறு சூப்பரா இருக்கு.
இந்த நண்டு
அவங்க ஒரு ரூபா தந்துட்டாங்க.
ஏ நண்டைகள் நண்டைகள் நண்டைகள்க்கா குயினக்கா பாரு நண்டு நூறுரூவாக்கா.
ஒரு ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துவாங்க எடுத்துவாங்க எடுத்துவாங்க.
ஏ குயினக்கா நூற்றி பத்து ரூபா.
ஐயா நூறு நூறு கொடுத்துட்டேன் ஐயா.
நூற்றி இருபது நூற்றி ஐம்பது பாரு நண்டு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது நூற்றி எழுபது ரூபாக்கா
மெட்ராஸ் ராணியக்கா
தள்ளு தள்ளு.
நூற்றி எழுபது
பண்ணுங்க பண்ணுங்க.
வரல எண்பது
எண்பது தொண்ணூறு இரநூறு பத்து
பத்து
எதுல
இருபது பாரு ரெண்டு இரநூத்தி இருபது
வரல நாற்பது.
ஏமா நாலு கட்டா இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது கட்டா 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 இருநூத்தி நாற்பது ரூபாய் இருநூத்தி நாற்பது ரூபாய் இருநூத்தி நாற்பது ரூபாய் இருநூத்தி நாற்பது ரூபாய் கட்டா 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 கட்டா.
இரநூத்தி நாற்பது ஐம்பது ரூபாக்கா எடுங்க. இரநூத்தம்பது தனியாவா போட போடாம சொல்லி அனுப்பிச்சவனே. ஏ கிளை கிளை நூறு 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 கட்டா கட்டா நூறு கட்டா நூறு கட்டா நூறு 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 நூறு.
எல்லாம் பைய வச்சிருக்கேன்.
ஒரு எடுத்தீங்களா சூறு எடுத்தீங்களா?
ஏ கட்டா நூறு நூறு.
நான் எடுத்துறேன்.
ஆமா
ஏ கட்டா நூறு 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 அறுபது அறுபது.
குருங்க மீன் கூறிடுங்க.
இங்க வேணுமா? குருங்க வேணுமா? அதெல்லாம் ஒன்று கூட
சூப்பர். உயிர் உயிர் கையிடுங்க. ஐயோ உயிராக தான்ப்பா இருக்கு. ஆ தெளிவா இருக்கு. நெத்திலியை குறிட்டு கூறுவோமா? ஏம்மா, ஒரு நெத்திலி நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூறு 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 நூறு
இரநூறுவா. இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது இருநூத்தி ஐம்பது ரூபாய். யாருக்கு வேணும்? வெறும் இருநூத்தி ஐம்பது.
நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய். எதை எடுத்தாலும் நூறு, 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 எதை எடுத்தாலும் நூறு.
எடுத்துங்க, இருநூத்தம்பது எடுத்துக்கோங்க. இருநூத்தம்பது.
வரணும்லாமா? ஐயா அள்ளி காய போட்டு வீட்டில் கருவாடை காய போட்டு சரியா கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அங்கே கேரி பேக்கில் வாங்கிட்டாங்க போட்டுக்கல. ஊர்ல கேட்க மாட்டாங்க. காலையிலேயே அண்ணே நெத்திலி வேணுமாண்ணே? ஒரு கூட எடுங்கண்ணே, நல்ல நெத்திலி எடுங்கண்ணே. நூறுரூவாக்கு வேண்டாம், செழிப்பா இருக்கு.
அவரு எங்க? அவரு எங்க?
கட்டா
அவரு விற்கிறதுக்காக நிற்கிறாரு.
இரநூறு.
அவரு எங்க? அவரு எங்க?
இரநூறு வாங்கிட்டு போனேன். இரநூறு எங்க போனாலும் கிடைக்காது.
கொண்டாங்க, கொண்டாங்க, பையன் கொண்டாங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
இது இருக்கு.
அதான் கேட்டேன்.
உங்க பையன் வரீங்க. ஆளுக்கு ரெண்டு. அண்ணே, இதே மாதிரி ஒன்று எடுத்து ஆளுக்கு ரெண்டா வாங்கினேன்.
இவா
நூறு நூறு ஒன்று எடுத்துக்கிட்டீங்களா? அண்ணா ரெண்டு எடுங்கண்ணே.
சீட்டு நாளைக்கு எத்தனை கிலோ?
அண்ணா, ஒண்ணு கொடுப்போம், ஒண்ணு நீங்க
இப்போ இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு சொல்லக்கூடாது, ஒண்ணு எடுங்க. ஏன் நான் சொல்றேன் கேளுங்க ஐயா. ஒண்ணு எடுங்க முல்லை. நூறு ரூபா.
அந்த மீன்ல தான் வந்து இது போடுறாங்க ஊறுகாய்.
இதுல இது இது சூ இந்த டூனா.
கொத்துலையும் சாலையும்.
இது பால் பால் புரியல. ரெண்டு எவ்வளோ? ஒன்று தானே வரும். எவ்வளோ? சரி வை. இனிமே வரவே
குமாரு தண்ணி கிலோவா குமாரு?
பேங்க் இல்ல இல்ல யாரையும் மீன் வந்து ஏழத்துக்கு
குமாரு தண்ணி கிலோ
எவ்வளோ மீன் நூறுரூவாவா? ஆமா ஆமா, ஐநூத்தி சொல்லி உங்கள்கிட்ட முந்நூறுவா தந்திருக்கான்ல, அது எவ்வளோன்னு சொல்லி பார்த்துட்டு பாருண்டு வாங்கிக்கோ.
நான் எழுதுல கொண்டா.
அவ்வளோதான்.
ஐநூத்தி ஐம்பது எழுதி.
கூட நூறு தான் இருக்கும்.
மக்களே, லைவ் நாளைக்கு போடுற மக்களே.
ஐநூறுரூவாக்குனா உங்களுக்கு தானே போகிற மிச்சம். நான் மீதி காய
திருச்செந்தூர்லேருந்து வரீங்களா? நெத்திலி இருக்குது. சல்மா ஹாய் சிஸ்டர், வாங்க. சாப்பிடணும் சிஸ்டர், வீட்டில் போய் தான் சாப்பிடணும். You from Thoothukudi sister?
தந்துட்டு தான் போவேன்.
ஆ Manikandan, இது வந்து தூத்துக்குடி ஹார்பர் பீச்ண்ணே, நியூ ஹார்பர். என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க?
வெங்கட் செல்வி சொல்லுங்க. கண்ணன் ஹாய் வாங்க.
ஏ துரணே வாங்கண்ணே, நான் சொல்றேன் நிக்க நீங்க.
கூட்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? கூட்டம் கம்மி தான் சிஸ்டர். நேற்று நல்ல கூட்டம், இன்னைக்கு கூட்டம் கம்மி தான். நேற்று பார்த்துருப்பீங்க, லைவ் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ஐம்பதை பார்த்தா மூணுக்கு எவ்வளோ எழுதும் நியாயமா கேளுங்க.
நேற்று நெத்திலி பாடு.
இது எவ்வளோ இருக்கும்? உங்க கணக்கு ஒரு இது எவ்வளோ இருக்கும்? இதா, இந்த வெளியில போட்டோம்னா.
லைவ் நாளைக்கு போடுறேன் சிஸ்டர். சரி மக்களே.